Welcome to V J DUDES. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மலைக்கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். மலைக்கோட்டையில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து திப்பு சுல்தான் வந்து இந்த மன்னர் கட்டின கோட்டை. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
சின்னதாக இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பழங்கால பொருட்களும் பழங்கால சின்னங்களும் பழங்கால எழுத்துக்களும் இருக்குது. அதை அழிச்சிங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த கோட்டையை வந்து நிறுவியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மறக்காம நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி நம்ம விஜே டியூட்ஸ் விளாக்ஸை வந்து இன்னும் பெருசு பண்ணுங்க. அப்படின்னா அது பார்க்கு, இது வந்து நாமக்கல் தெப்பக்குளம் அப்படிம்பாங்க.
நிறைய இருக்கு.
அது அது வந்து அதுவும் ஒரு பார்க்கு தான். வாங்க இன்னும் மேலே போவோம். அவங்கவுங்க ஒவ்வொருத்தரோட காதலி பேரு, காதலர்கள் பேரு எல்லாம் கல்வெட்டு அந்த மலைக்கோட்டையில செதுக்கிட்டு போயிருக்காங்க. இங்க பாருங்க,
முப்பது மூணு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு.
தங்கவேல் அரூர் முப்பது மூணு ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டுல செதுக்கி இருக்கிறாரு தங்கவேல் அப்படிங்கிறவரு. சரி வாங்க போவோம். இதுதான் மெயின் கேட் என்ட்ரன்ஸ். ஃபுல்லா இப்போ ஃபுல்லா பராமரிப்பு இல்லாம பாருங்க, இந்த செவுத்துலாம் பாருங்க.
பல காதல் காவியங்கள் ஓடிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாம இது ஒரு காலத்துல வந்து ஃபுல்லா மெயின்டைன் பண்ணப்பட்ட இடம் தான். பீரியட்ல வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நிறைய வந்து குப்பை இதெல்லாம் போடவும் வந்து மெயின் கேட் என்ட்ரன்ஸ் வந்து குறிப்பிட்ட டைம் மட்டும் தான் ஓப்பனில் வச்சுருப்பாங்களே தவிர்த்து மீதியெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரொம்ப வந்து இங்கே ப்ராப்ளம் இஷ்யூ க்ரியேட் ஆகிறதுனால.
ஒரே கல்லுல உருவாக்கப்பட்ட சிலை, பெருமாள் சிலை, பெருமாள் சிலை கோயில்.
ஓ, நைஸ் நைஸ். இது என்ன கோயில்?
இது வந்து பெருமாள் கோயில்.
இது
இது பெருமாள் கோயில்.
ஆ.
இதுலயும் ஒரு கருவறை இருக்கும். உள்ள பாத்தீங்க அப்படின்னா தெரியும், பெருமாள் சாமி வந்து உள்ள இருக்கும். அதுக்கு நேர் ஆப்போசிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரே கல்லால செய்யப்பட்ட கருடன் சாமி. அது அந்த பக்கம் சைடு வந்து பாத்தீங்கன்னா மசோதா இருக்கு. இப்போ பாக்குற நண்பர்கள்லாம் மன்னிச்சிருங்க, நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தேன் அப்படின்னா அது பேர் மசூதி. யாராவது வந்து வெளியில இருந்து வரீங்க அப்படின்னா மறக்காம மலைக்கோட்டையை வந்து விசிட்டிங் பண்ணுங்க. விசிட்டிங் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும் இந்த அட்மாஸ்பியர் பிளேஸ் எல்லாம். வாங்க போவோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பெருமாள் சாமின்னு சொன்னோம் பாத்தீங்களா, இதுல வந்து அந்த கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கும். பெருமாள் அந்த அவங்க அந்த சாமியோட அவர் வந்து கல்வெட்டுகள் ஒவ்வொரு இதா இதுல வந்து எழுதியிருப்பாங்க. புரியல, அந்த பாதி கல்வெட்டுகள் இந்த இடத்துல அழிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த சாமியோட பேரும் அதுக்கான மந்திரங்களும் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தெரியும்.
இந்த மாதிரி நிறைய வீடியோவுக்கு நம்ம VJ DUDES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நாமக்கல்லில் தெரியாத இடங்கள் நிறையா இருக்குது. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு விசிட்டிங் போட்டு அதை பற்றி விளாக் போடலாம். Thank you to all.